ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தோம். அந்த மேட்ச் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தோம். அந்த அளவுக்கு மேட்ச் பெர்ஃபார்ம் பண்ணல. பட் இது ஃபஸ்ட் சீசன் தான் டீம் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. பாசிட்டிவாக இருப்போம். ஏன்னா இவ அஞ்சு தடவை கப் அடிச்ச டீம், அது சும்மா நம்ம தூக்கி போட்டுற முடியாது. பட் ஸ்டில் அவங்க இப்போ தான் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. மேபி நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. இந்த படத்தில் ஒரு டைலாக் மாதிரி தான், ஃபஸ்ட்டு வருஷம் சாமி கூப்பிட்டாரு தோனி, அடுத்த வருஷம் நமக்கு கொடுத்துருக்காரு. Thank you, thank you.
இவ்வளோ நாள் இது பண்ணிகிட்டே இருந்தாங்க, லூஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. சரி, இந்த மேட்ச் வந்துட்டு எப்படியாவது ஜெயிப்பாங்கன்னு பார்த்தோம். பட் ஸ்டில் இந்த மேட்சும் லூஸ் பண்ணது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. புதுசாக டீம் இருக்கிறதுனால கொஞ்சம் செட் ஆகிறதுக்கு மேபி டைம் ஆகலாம்னு நினைக்கிறேன். அந்த டீம் ஒன்ஸ் செட் ஆயிடுச்சுன்னா இது பண்ணிடலாம். பத்திரனாவை இன்னைக்கு விளையாட வச்சிருக்கலாம். எப்படி இருந்தாலும் பத்திரனா நல்லா பண்ணியிருப்பார் ஆக்சுவலாக. தீபக் கூட எடுத்துகிட்டு வந்தது கொஞ்சம் ஒஸ்ட்டான கால்னு தான் தோணுது. ஏன்னா அவர் பேட்டிங்லும் ஒன்றுமே பண்ணல, அவருக்கு பவுலிங்கும் கொடுக்கல. அது மட்டும் இல்லாமல் ஜடேஜாவும் ஒன்றுமே பண்ணலை இன்றைக்கி. ஜட்டு எப்பயுமே ஏதாவது பண்ணுவாருன்னு நினச்சோம், ஆனால் பண்ணல. அது மட்டும் இல்லாமல் மேட்ச்சில் ரொம்ப எக்ஸ்ட்ராஸ் அதிகமாக கொடுக்குறாங்க. வைட் அண்ட் நோ பால் நிறையா வருது. அது கொஞ்சம் தவிர்த்துட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்கிறேன். பட் ஸ்டில் ஹோப் இருக்குது, பார்க்கலாம்.
ஃபஸ்ட் டைம் தோனிக்காக மேட்ச் பார்க்க வந்தேன். தலைவர் நல்லா தான் எல்லா டீமை வழி நடத்தினார். ஆனால் என்ன காரணம்னா யங்ஸ்டர்ஸ் வாய்ப்பு கொடுத்தாருன்னு நினச்சி தான் நான் வந்தேன். மறுபடியும் அதே திருப்பதி இறக்குனாரு, அதே ஹூடா இறக்குனாரு. அதுதான் கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்குது. சரி, அஞ்சாறு விக்கெட் போயிடுச்சு, அதுக்கு மேலே ஒரு யங்ஸ்டர்ஸ் வாய்ப்பு கொடுத்தா அவர் வந்து என்ன பெர்ஃபார்ம் பண்ணுறாருன்னு ப்ரெஷரில் பார்க்கலாம். ஆனால் மறுபடியும் அதே ஹூடா திருப்பதின்னு பிடிச்சிட்டு தலைவரும் அழுகுறாரு. சரி, தலைவர் வந்தால் டெஸ்ட் மேட்ச் ஆடிட்டு இருக்காரு. அவரும் வந்து லெக் ஸ்லிப் லெக் ஸ்லிப் வைக்கிறாங்க, எல்லாம் நிற்கிறாங்க. பார்த்தா அவர் வந்து ஸ்ட்ரோக் வச்சு அந்த அவுட் ஆகிறதுக்கு அடித்து அவுட் ஆகலாம். பயந்து பயந்து சிங்கிள் ஆகலாம். எனக்கு அதுதான் எனக்கு ஆதங்கமாக இருக்குது. அவர் அடித்து மோசமான சீசன் இல்லை தலைவா. இதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டோ இருபத்தி மூணோ ஜடேஜா கொடுத்தாங்க, மறுபடியும் தோனிக்கு மாற்றுறாங்க, அந்த சீசன் காலி. அதே மாதிரி தான் இப்போ ருத்ராஜ் வந்தார், மறுபடியும் இப்போ தோனி வராரு. ஒரே ஃபோக்கஸாக இருக்கணும் ப்ரோ. அதனால் தோனி கொஞ்சம் நெக்ஸ்ட் மேட்ச்லாம் பார்ப்பார். ஆனால் கொஞ்சம் கஷ்டம் தான் ப்ரோ. இதுக்கு மேலே பார்ப்போம். Dhoni, we are Dhoni fans. Thanks.
Disappointed with the batting. அடிக்க தான் போனாங்க, பட் படல, யாருக்குமே படல. கிரெடிட் கேகேஆர் பவுலிங்க்கும் கொடுத்து தான் ஆகணும். தோனிக்கும் படல அன்ஃபார்ச்சுனேட்லி. பேட்டிங் மொத்தமாக கொலாப்ஸ் தான். பவுலிங்கில் அவங்க எவ்வளோ நல்லா போட்டாலும் டிஃபெண்ட் பண்ணியிருக்க முடியாது. So good match actually.
தோனியோட கேப்டன்சி திரும்ப வந்திருக்கு, ஏதாச்சும் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்து வந்திருந்தாங்க. எப்படி இருந்துச்சு?
நானும் அப்படி தான் வந்திருந்தேன். பட் பேட்டிங்கில் தான் மொத்தமாக கவுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். பவுலிங் வந்து அஸ்வின் இன்னும் பவர் பிளேயில் கொடுத்துட்ருக்காங்க. மேபி நூறு போட் போட்டு ட்ரை பண்ணலாம். அஸ்வினும் ரன்ஸ் லீக் பண்ணிட்டு தான் இருக்கார். பார்க்கலாம்.
கண்டினியூஸாக அஞ்சு மேட்ச் தோத்துருக்காங்க.
ஆமாம்,
இப்படி ஒரு மோசமான சீசன் சிஎஸ்கேக்கு இதுக்கப்புறம் ஹோப் இருக்கா?
தோ இருந்தால் தோனி கேப்டன்சினால மட்டும்தான், மற்றபடி ஹோப்ஸ் இல்லைங்க. Thank you.
Batting order தான் சரியில்லை பொறுத்த வரைக்கும். ஒரு மூணு பேட்ஸ்மேனை வந்து மாற்றினா கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு தோணுது. vijay சங்கர், தீ தீபக் ஹூடா, அந்த இவர் இன்னொருத்தர் இருக்கார் இல்லையா, அவங்க தான் கொஞ்சம் பேட்டிங் மட்டும் கொஞ்சம் லைனப் வந்து மாற்றினாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மற்றபடி ஓகே. எங்களுக்கு கொஞ்சம் ஏமாற்றம் தான் மேட்ச் பார்க்க வந்து. ஓகே.